புதுனா ஏ ஜாமல் பராகிர் ஒன் க ஆகல்லை அஜாமி அசினந்த காணஸ்தல்ல உட்கி கொடப்பா அது ஏன் காசு அதுலாங்க கொடுத்துனி ஆஹ் அது எல்லோங்கப்பாங்க ஜமா நீ நீ யாவு பாதல்லைக்கான் அடிக்கிறா. கிருஷ்ணன் சாண்டபோக நான் இல்லே தீனி தக்டி எல்லாம் உட்கோ நய் ஓ யாது கரும கர்ம ஏன் அணை பர ஜாமிடே அப்படின்ல எங்க ஆஹ் ஊரோ மனைமடி முசி நோ ஜாம అలా జయమ్ అసలు బాగా జయమ్ అంద్రహ్ అదీ కేక్ అన్కీ అన్క యవ జ కు బందయమ్మ జయమ్మ అవతే అన్కణి కృష్ణప్త కిలాడినీ అంతా నోడి ఇవత్ నిజవే ఆయ్ నోడు అప్ప అబ్బ నిందే ఓబు ఊహ జయ కర్గం బర్బంద్ర పడే జా రెండు బిస్కు ఇళ్ళ బి కృష్ణపా కృష్ణపా జయా జయ జాగే జా హిట్ ఏ బాక అవెల్ డీటైల్ సునంద

கொட்டாள கொண்டு அடை இல்லை பிடற

ಬಾತ್ ಆ ವ್ಯಕ್ತಿ ಕವರ ಕಿಕ್ಕಿರದು ಏ ನಿಲ್ವೇ ಬಲ್ತು ನೀನು ನಿಬಡೈತೆ ಕವರನ ಯಾವಳ ನಿನ್ನ ಮುಟ್ಟಕೇಳಿದ ಕವರನ ಕೊಡೈತೆ ನಿರಗಿರೋ ಒನ್ ಅನ್ನೋ ಉಕೂಲು ಮಾಳವಾಗಿ ನಿಂ ನಾನು ஆஹ் அக்கூதரு யாரா பரோஎல்ல நோடு கொட்டு விடணா அந்த ஒளக்கி அது எங்கிச்சு வாட்டி கேயே கத்தி

Okey.. Oye.. Berikan malam tengah kensi lena? Tak boleh jauh je.. Muka.. Muka jauh je.. Nanti kakak jemput kawan tersedia.. Nanti kakak jemput kawan ni.. 点，妞妞点，妞妞点。嗯嗯嗯 அவன் கூசி கட்டி நீ நோட் ஏனா நான் கூது கட்ட கட்டி நோட் மாதாடுவா அவள் நீத்தியா நானே கட் பண்ணி கூதனா நீ வயசு எங்க ஜுட்டிள் வா ஓதா ஒக்கிவா அவள் கூத்தி கட் தான் சும்னா கட் கட் தான் நானே இவ்ள்து நான் தலைவாட்டதா இவள் மாத்திர இல் கடது அவள் சாயித்ரினா கூகுபுட்டா அவ்வளத மலி கல்சா இவள்து இல்லை இல்ல இவ்ள கூட இவ்ளோ மாத்திர சாயத்ரி சாய் ரீ ஓப்பா நீட்டு சாயித் ஊட்டது கல்ஸ் நீக்க நீங்க அவள் கல்சனா இல்ல இல்ல இவள் மாத்திர கூடம்மா

ம நானே கூடே எங்க அடுத்த இவ்ளிகா வீச வேட்டி சும்மா இரக்கோரு சிக்கு மரியாதைன்னா இல்ல நீங்க Seriàment ನನ್ನ ಮಗಳ ಕೂದಲು ದೆನ್ ಕಟ್ ಮಾಡ್ತೀನಿ ನಾನು ನೋಡೇ ಬಿಡ್ತೀನಿ ಹೋಗ್ಯಾ ನೀನವಾ